அன்பார்ந்தவர்களே, நாம் பாடுபட்ட சேர்த்த பணத்தை பிறருக்கு பரிதாபப்பட்டு கடனாக கொடுத்திருப்போம். அவர்கள் நம்மிடம் வாங்கும் பொழுது மட்டுமே பல உறுதிமொழிகளை நம்மிடம் தருவார்கள். நாம் வட்டிக்கு அல்லாமல் நேரடியாகவே நீ திருப்பும் தர வேண்டும் என்பது ஒரு காரணத்துக்காக நாம் அவர்களுக்கு பணம் கொடுத்திருப்போம். ஆனால் இது நான் சொல்லுவது வட்டிக்கு கொடுத்தவர்களுக்கு கிடையாது. நான் சொல்லுவது ஒரு மனிதாபிமான அடிப்படையில் அவர்களுக்கு பணத்தை தருகிறோம். சில குறிப்பிட்ட நேரங்களில் உங்களுக்கு நான் அந்த பணத்தை செலுத்தி விடுகிறேன் என்பதனால்தான் நாம் அது தருகிறோம். ஏனென்றால் அவர்களுடைய குடும்ப சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் நாம் செய்கிறோம் உதவி. அதை நன்றி மறந்து சிலர் நீ என்னிடம் எழுத்துப்பூர்வமாக கொடுத்தாயா, பத்திரம் எழுதி கொடுத்தாயா, ஸ்டாம்ப் பேப்பரில் கொடுத்தாயா என்றெல்லாம் கூறுவார்கள். பணத்தை வாங்குவதற்கு முன் இந்த புத்தி எங்கே போனது? சரி, இவர் தான் பரிதாபப்படுத்தி கொடுத்தார். அவருக்கு என்ன செய்ய வேண்டும் என்றால், சிறிதும் தயவு தாட்சணை இல்லாமல் இது போன்று கூறுபவர்களுக்கு, அந்த பணம் வாங்குபவர்கள் இதுபோன்று ஏளனமாக பேசுபவர்களுக்கு சரியான அடி கொடுக்கும் வகையில் அல்லது அவர்களுக்கு உயிர் பயமே நாம் கொடுக்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு நாம் ஒரு எளிய பரிகாரமாக நாம் கூறிக்கொண்டிருக்கிறோம். பணம் கொடுத்தவர்கள் அவர்களை மீண்டும் நம்மிடத்திலேயே பணம் சேரும் முறை அதற்கு தகுந்தாற்போல் சில பூஜைகள் உண்டு. ஏனென்றால் வாங்கியவர்களை நாம் சாதாரணமாக விடக்கூடாது. அந்த பணமும் நம்மிடம் திரும்பி வர வேண்டும். அதை எப்படி வாங்குவது? அது பணம் கொடுத்தவர்களுக்கு மட்டும்தான் இது வேலை செய்யுமே தவிர, நான் சொல்லும் இந்த சிறு குறிப்பை பணம் வாங்கி ஏமாற்றியவர்கள் செய்தால் இது 2 மடங்காக அவர்களை தீய வழியிலேயே எடுத்து செல்லும் என்பது உண்மை. ஆகவே பணம் கொடுத்தவர்களே, நீங்கள் செய்ய வேண்டியது செவ்வாய் தோறும் வீரபத்திரரை வணங்குவது. செவ்வாய் தோறும் வீரபத்திரரை வணங்குவது.
யாருக்கு நாம் பணம் கொடுத்தோமோ அவர்களுடைய நட்சத்திரம் தெரியவில்லை என்றாலும் பரவாயில்லை, அவர்களுடைய பெயரை நீங்கள் சொல்லும் பொழுது அவருடைய முகம் உங்கள் நினைவுக்கு வர வேண்டும். நீங்கள் இதை அர்ச்சனை செய்ய வேண்டும் என்பதே கிடையாது. வீரபத்திரன் எதிரில் நின்று உங்களுடைய தோள்பட்டை இடது தோள்பட்டை வீரபத்திரர் பக்கமாக இருக்க வேண்டும். நீங்கள் வணங்க வேண்டியது நேர்ம உங்களுக்கு இடது பக்கமாக சுவாமி இருக்க வேண்டும். நீங்கள் அப்பொழுது வணங்கும் பொழுது அவருடைய பெயர் சொல்லி இது போன்றவர்கள் பணம் தராதவர்களுக்கு சரியான தண்டனையும் அந்த பணம் என்னிடம் வர வேண்டும் என்றும் நீங்கள் அவரிடம் முறையிடுங்கள். அவரை செவ்வாய்தோறும் வணங்குவதனால் எதிரிகள் வலுவிழந்து உங்களிடம் சரணடைவார். சகல வல்லமையும் உங்களுக்கு உண்டாகும். ஆகவே எதிரியை விரட்ட அவர்கள் நமக்கு எதிரியாக தான் ஆகிவிடுவார்கள். நம்முடைய பணத்தை வாங்கியவர்கள் அவர்களுக்கு பெரும் துன்பத்தை கொடுப்பார்கள். நம்மிடத்தில் பணமும் வந்து சேர்ந்துவிடும். பணம் சேர்ந்தவுடன் அவர் மனநிலையில் பாதிக்கப்பட்டு பெரும் துன்பம் அடைவார் என்பதுதான் உண்மை. இது நிறைய கண்கூடாக நான் பார்த்திருக்கிறேன். இதை செய்து பாருங்கள். பணம் கொடுத்தவர்களே உங்களுக்கு மட்டும்தான், பணம் வாங்கியவர்களுக்கு கிடையாது என்பது கூறி விடைபெறுகிறேன்.